இன்றைக்கி நம்ம ஒரு ப்ளவுஸை எப்படி நல்லா ஃபினிஷிங்காக தைக்கிறதுன்னு பல டிப்ஸுகளோடு பார்க்க போகிறோம். வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். லைனிங் Blouse ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸ் பெல்ட் எடுத்துக்குவோம். பெல்ட்டை வந்து லெஃப்ட் ரைட்டு கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ப்ளவுஸ் பீஸை மேலே வச்சுக்கோங்க. நான் கீழே வச்சுருக்க லைனிங் பீஸ் வந்து உள்ளுக்குள்ளே வர்ற பீஸு, இதுதான் கரெக்டாக வெட்டின லைனிங் பீஸு. இதை நான் மேலே வச்சுக்கிறேன். மேலே வச்சுட்டு கரெக்டாக ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு கேப்பில் இந்த பெல்ட் எட்ஜில் வந்து நம்ம ஸ்டிச் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதை அப்படியே நல்லா நீவி விட்டுட்டு மேலே வந்து அமுக்கு தையல் போடணும். அதே மாதிரி ஸ்லீவை நம்ம எடுத்துக்குவோம். ஸ்லீவ்லேயும் அதே மாதிரி லெஃப்ட் ரைட் பார்த்துக்கோங்க கரெக்டாக. இது நான் அதில் லைனிங்லேயே அடித்து திருப்புறேன். அதனால் உள்பக்கத்தை வெளியே வச்சு லைனிங்கில் வந்து 1/4 இன்ச் அளவுக்கு ஸ்டிச் போட்டிருக்கிறேன். கரெக்டாக லைனிங்கோட எட்ஜில் தையல் போட்டுருங்க. அதே மாதிரி ஸ்லீவ்லேயும் லைனிங் எட்ஜில் நல்லா இழுத்து வச்சு தையல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஸ்லீவை மடக்கி லைனிங் அதையும் ஒன்றா வச்சு மேலே ஒரு ஸ்டிச்சு கூடி போட்டுக்கோங்க தேவைப்பட்டுச்சுன்னா. இல்லை அப்படின்னா உள்ளுக்குள்ளே மட்டும் ஒரு ஸ்டிச் போட்டதோடு நீங்கள் இது பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறதுக்காக நான் மேலே ஒரு ஸ்டிச் போடுறேன். ஸ்டிச் போட்டதுக்கப்புறம் திருப்பிட்டு கரெக்டாக எங்கேயுமே லூஸ் இல்லாமல் லைனிங்கும் கிளாத்தும் ஒரே அளவுக்கு வர மாதிரி ஃப்ளாட்டாக போட்டு நீங்கள் மேலே வந்து அமுக்கு தையல் போட்டுக்கோங்க. அந்த தையல் போடும்போது லைனிங்கோட எட்ஜில் போடணும். எவ்வளோ தூரம் எட்ஜில் நீங்கள் போடுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நல்லது. அதுக்காக லைனிங்கை விட்டு வெளியே போயிடாமல் தையல் ஒரு பாயிண்ட் அளவுக்கு உள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு பாயிண்டோட கம்மியாக வச்சுக்கோங்க, அரை பாயிண்ட் அளவு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம ஃப்ரண்ட் பீஸ் எடுத்து ஊசி மார்க் எடுத்துக்குவோம். ஊசி மார்க் எடுத்துட்டு இதையும் அதே மாதிரி லெஃப்ட் ரைட் பார்த்து கரெக்டாக வச்சுக்கோங்க.
இது வந்து கிளாத்தில் வந்து பக்கம் இருக்குங்கிறனால லெஃப்ட் ரைட் மாறுறதுக்கு வாய்ப்பு கம்மி. பக்கம் இல்லை அப்படின்னா நமக்கு வந்து மாறிடும். அதனால் லெஃப்ட் ரைட் எப்போயுமே கரெக்டாக எடுத்து வச்சு தைங்க. தச்சுட்டு பிரிக்கிறத விட நம்ம கொஞ்சம் கவனமாக தைச்சோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். ஒரு தடவை நம்ம பிரித்தோம் அப்படின்னா அந்த கிராஸில் போட்டிருக்க தையெல்லாம் எக்ஸ்ட்ரா இழுத்துரும். அதனால் மேக்ஸிமம் பிரிக்காமல் தைக்க பாருங்கள். எதுக்காக ரொம்ப எட்ஜில் தையல் போட சொல்கிறேன்னா, நம்ம ஹூக் பட்டி அடிக்கும்போது கால் இன்ச்சு தான் பிடிப்போம், நெக்கு தைக்கும் போதும் கால் இன்ச்சு தான் பிடிப்போம். அப்போ நம்ம வந்து கொஞ்சம் அகலமாக வச்சு பேட்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம போடுற தையல் வந்து வெளியே தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளியே தெரிஞ்சிச்சு அப்படின்னா அது அவ்வளோ தூரத்துக்கு ஃபினிஷிங் நல்லா இருக்காது. அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு எட்ஜில் போட சொல்கிறேன். அரை பாயிண்ட் தான் இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா கால் இன்ச்சு நம்ம கழுத்து தைக்கும்போது அது வந்து தையல்லாம் உள்ளே போயிடும். தையல் வெளியே தெரியாமல் இருக்கும்போது இன்னும் நமக்கு Blouse அழகாக இருக்கும். சின்ன சின்ன டிப்ஸ் தான், அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. லாஸ்ட் எண்டில் லூஸ் விழுகாத அளவுக்கு அந்த பீஸை ஃபஸ்ட்டு நீங்கள் கரெக்ட் பண்ணி வச்சுட்டு மேலே தையல் போடுங்க. இதே மாதிரி ரெண்டு சைடையும் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் பேக் பீஸ்லேயும் அதே மாதிரி டாட்டுக்கு மார்க் போட்டுட்டு ஃபஸ்ட்டு பாட்டமில் தான் நீங்கள் ஸ்டிச் போடணும். ஸ்டிச் போடும்போதே அதை நல்லா ஃப்ளாட்டாக மேக்ஸிமம் எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டுட்டு நீங்கள் தையல் போட்டிங்கன்னா தான் பிரிக்கிற மாதிரி இது எதுவுமே வராது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ எட்ஜில் தையல் போடுறேன்னு. கரெக்டாக அரை பாயிண்ட்டு தான் இருக்கும். இப்போ இந்த இடத்துல வரும்போது தான் நீங்கள் வந்து லைனிங்கை நல்லா ஃப்ளாட்டாக எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டுட்டு எங்கேயும் லூஸ் வராத அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டிச் பண்ணிட்டே வாங்க. இங்கே திருப்பும்போது ஹைட்டையும் கரெக்ட் பண்ணிக்கணும். ஹைட்டை கரெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம ஆம் ஹோலை ரவுண்ட் பண்ணிக்கணும். ஹைட் கரெக்ட் பண்ணி வச்சுட்டு அந்த பாயிண்ட்டை வந்து நல்லா பிடிச்சி வச்சுக்கோங்க. பிடிச்சி வச்சுட்டு தையல் போடுங்க. இப்போ இங்கே வரும்போது திரும்ப ஒரு தடவை நெக்கு எல்லாமே சரியாக எடுத்து வச்சுக்கணும். வச்சுட்டு தான் நம்ம ஷோல்டரில் ஸ்டிச் போடணும், நெக்லேயும் ஸ்டிச் போடணும். உங்களுக்கு இது சிரமமாக இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஃப்ளாட்டாக போட்டுட்டு எல்லா பக்கமும் பின் போட்டுக்கோங்க. பின் போட்டுட்டு தையல் போடுங்க. பின் போட்டு தையல் போடுறதும் உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் நல்லா தான் இருக்கும்.
இந்த இடம் வரும்போது லாஸ்ட்டு ஃபினிஷிங் ஆகிற இடத்துலையும் துணி வந்து லூஸ் இல்லாத அளவுக்கு கரெக்டாக வச்சு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு தையல் போடுங்க. அப்போ தான் நம்ம முடிக்கும்போது லைனிங்கில் வந்து டக்கு விழுகாமல் இருக்கும். இப்போ கரெக்டாக வந்துருச்சு. இப்போ எல்லாத்தையுமே வெட்டி எடுத்துக்கலாம். எட்ஜில் அதிகமாக இருக்கிற பீஸுகளை வெட்டிட்டு பேக் டாட் நம்ம பிடிச்சிக்கலாம். பேக் டாட் வந்து தையல் போடும்போது ஸ்ட்ரைட்டாக போடணும். பாயிண்ட்டுக்கிட்ட வந்து ரவுண்ட் வர்ற மாதிரி வைக்கக்கூடாது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்கேல் வச்சு போட்ட மாதிரி நேராக இருக்கணும் தையல். அந்த நேராக போடும்போது பேக் சைடு வந்து டக்கு விழுகாமல் நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும். எட்ஜில் வந்து நான் 1/4 இன்ச்சு கிராஸ் எடுத்துருக்கனால எனக்கு டாட்டில் வந்து டக்கு வைக்க தேவையில்லை. அப்படியே இந்த குறுக்கு பீஸை ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு நான் வெட்டியிருக்கேன். வெட்டிட்டு இதையும் அதே மாதிரி 1/4 இன்ச்சு அளவுக்கு ஸ்டிச் போட்டுக்கிறேன். ஸ்டிச் போடும்போது கீழே உள்ள பீஸை வந்து லேசாக இழுத்துக்கோங்க. பாடி பீஸை இழுத்துட்டு இந்த ஸ்டிச் போடுங்க. ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுட்டு கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீவி விட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பீஸ் வந்து மேலே வராமல் இருக்கும். மேலே வந்துருச்சு அப்படின்னா நம்ம மடக்கும் போது லைனிங் வந்து வெளியே தெரியும். அதுக்காக தான் நல்லா இது பண்ணி விட்டுக்கோங்க. முடிஞ்சளவு எட்ஜில் லைனிங் பீஸை இழுத்துட்டே தையல் போடுங்க. இப்போ அதை நான் ஃபோல்டு பண்ணிவிட்டு ஃபினிஷிங் வந்து 1 இன்ச்சு வர்ற அளவுக்கு நான் வச்சுக்கிறேன். இதில் ஸ்டிச் போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஹெம்மிங் பண்ணிக்கிறதா இருந்தாலும் நல்லாயிருக்கும். நான் இதில் வந்து ஸ்டிச்சு தான் போட போகிறேன். ஸ்டிச் போடும்போது பீஸை வந்து கொஞ்சம் நல்லா இழுத்துட்டே போட்டுருங்க. எங்கேயுமே லூஸ் விழுகாத அளவுக்கு வச்சுக்கோங்க. கீழே வந்து டக்கு விழுந்துடக்கூடாது, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்து நம்ம டாட் பிடிக்கிறோம். டாட்டுமே பேக் டாட் எப்படி பிடிச்சோமோ அது மாதிரி தான். கரெக்டாக கார்னரில் இருந்து பாயிண்டில் வந்து நிப்பாட்டிட்டு அப்படியே நீங்கள் திருப்பிடுங்க. திருப்பும்போது உங்களுக்கு பிசுறு எதுவும் வராமல் ஃபினிஷிங் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா எட்ஜில் வந்து பிசுறு இல்லாத மாதிரி அப்படியே நம்ம கவர் பண்ணிடுறோம் ஒரே தையல்ல. இந்த ஸ்டிச் போட்டு அப்படியே பாயிண்டில் நிப்பாட்டிட்டு அப்படியே திருப்பி இன்னொரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. இந்த ஸ்டிச் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். கரெக்டாக பாயிண்ட் கிட்ட வந்தோன்னே பெண்ட் பண்ணி சிலவங்க பிடிப்பாங்க, அந்த மாதிரி பிடிக்காதீங்க, ஃபினிஷிங் வராது. லாஸ்ட்டில் அந்த ஃபினிஷிங் காமிக்கும்போது உங்களுக்கு தெரியும் நான் சொன்னதெல்லாம் எவ்வளோ தூரத்துக்கு ஃபினிஷிங் வருதுன்னு. இதை நீங்களும் கண்டிப்பாக செய்ய முடியும், கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்கள்.
எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ அடுத்து பெல்ட்டில் வச்சு ஜாயின் பண்ண போகிறோம். பெல்ட்டில் ஜாயின் பண்ணும்போது ஃப்ரண்ட் பீஸை மட்டும் எக்காரணம் கொண்டு இழுத்துறக்கூடாது. பெல்ட்டை வந்து லைட்டாக இழுத்துக்கோங்க. ரெண்டுக்குமே ஸ்டிச்சிங் அலௌன்ஸு ஒரே அளவு வர மாதிரி, அதாவது 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட் இருக்கணும், அரை இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக, அந்த மாதிரி அளவில் ஸ்டிச் போட்டுக்கோங்க. பெல்ட்டுக்குள்ளே அப்படியே கவர் பண்ணுறதுக்காக ஃப்ரண்ட்டை வந்து சுருட்டி உள்ளுக்குள்ளே வச்சுட்டு ஃப்ரண்ட் பீஸில் வந்து தையல் பிடிச்சிடக்கூடாது. கரெக்டாக அதை பார்த்து அந்த தையல் மேலேயே தையல் போட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம ஃப்ரண்டை வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம் பெல்ட்டில், அந்த தையல் மேலேயே போட்டுக்கோங்க. இந்த மாதிரி தையல் போட்டுட்டு இந்த ரவுண்டில் மட்டும் வெட்டி விட்டுக்கோங்க. வெட்டிட்டு நம்ம திருப்பிக்கலாம். இந்த மாதிரி கவர் பண்ணி தைச்சோம்னா பெல்ட் வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம ஹூக் பட்டி ஸ்டிச் பண்ண போகிறோம். 2 இன்ச் அளவுக்கு பீஸ் எடுத்துகிட்டு அதை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஹூக் பட்டி ஸ்டிச் பண்ணுறேன். பண்ணும்போது ஸ்ட்ரைட் பீஸை மட்டும் இழுத்துக்கோங்க, ஃப்ரண்ட் பீஸை இழுக்காதீங்க. இழுக்காமல் 1/4 இன்ச் அளவுக்கு ஸ்ட்ரைட்டாக ஒரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. போட்டுட்டு மேலே வந்து அமுக்கு தையல் மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம கார்னரில் அதே மாதிரி பிசுறு தெரியாத மாதிரி மடக்கிக்கோங்க. நல்லா ஃபினிஷ் பண்ணிவிட்டு அப்படியே எட்ஜிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி வெளியே கொண்டு வந்துங்க. பெல்ட் வரைக்கும் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். பெல்ட் வரைக்கும் ஸ்டிச் பண்ணும்போது நம்ம பட்டி பீஸ் வந்து வெளியே போயிடாத அளவுக்கு கரெக்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிட்டு பெல்ட் வரைக்கும் நிப்பாட்டு அடுத்து வந்து மேலே வந்து நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு டக்கும் விழுகக்கூடாது, நீட்டாக அதை தச்சு எடுத்துருங்க. ஓகேவா? இப்போ கழுத்துக்கு மேலே எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை கட் பண்ணிக்கலாம். இப்போ ஐப்பட்டி தைக்கும்போது இது ஒரு 2.5 இன்ச் அளவுக்கு நான் பீஸ் எடுத்திருக்கேன். அதில் வந்து 3/4 இன்ச் அளவுக்கு மடக்கியிருக்கேன். இதுலேயும் அதே மாதிரி 1/4 இன்ச்சு இந்த இடத்துல பெல்ட் வரைக்கும் தைச்சிட்டு நிப்பாட்டிட்டு ஹைட்டை வந்து செக் பண்ணிக்கோங்க, எவ்வளோ தூரம் வருதுன்னு. அந்த அளவுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி அதை வச்சுட்டு தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பிரிக்கிற வேலை வராது. இந்த இடத்துல நீங்கள் செக் பண்ணிட்டீங்கன்னா ஒரு தையல் போட்டு ரெண்டையுமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம ஹூக் பட்டி தைச்ச மாதிரியே ஐ பட்டியும் மடக்கி தைச்சி ஃபினிஷ் பண்ணிடுவோம். இந்த இடத்துல நீங்கள் செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெண்டாவது பிரித்து தைக்கிற மாதிரி வராது, சரியா? இல்லாட்டி என்ன பண்ணிடுவீங்க, நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி நெக் சைடு வெட்டிடுவீங்க. நெக் சைடு வெட்டினீங்கன்னா நெக்கோட சேஃபே மாறிடும். அதனால் ஃபஸ்ட்லேயே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க ஹூக் பட்டியை. எட்ஜில் பிசுறு வராமல் கரெக்டாக மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு இந்த கார்னரில் நிப்பாட்டிட்டு அப்படியே திருப்பிக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் போட்டுட்டு நெக்குக்கு மேலே வரைக்கும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அப்படியே திருப்பி இன்னொரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. 1/4 இன்ச்சு கேப்பில் அப்படியே வெளியே எடுத்துகிட்டு பிசுரை வெட்டிக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற பெல்ட் பீஸையுமே வெட்டிக்கோங்க. ஹைட் கரெக்டாக இருக்குது. நம்ம இப்போ ஷோல்டரை ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதும் அதே மாதிரி 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு, அதாவது அரை இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக வச்சு ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படியே திருப்பி இன்னொரு ஸ்டிச் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம அந்த ஷோல்டர் பீஸை வந்து ஓவர்லாக் போட்டு எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம நெக் ஸ்டிச் பண்ண போகிறோம். இது வந்து நான் அகலப்பட்டி ஸ்டிச் பண்ணுறதுனால ஒரு 1.75 இன்ச்சு அகலத்தில் இந்த பீஸ் எடுத்திருக்கேன். இந்த பீஸை ஜாயின் போட்டுட்டு அதை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி அயன் பண்ணி எடுத்துக்குவோம். அயன் பண்ணி எடுத்துட்டு அகலப்பட்டி தைக்கும்போது இந்த மாதிரி அயன் பண்ணிட்டு தைச்சிங்க அப்படின்னா ஃபினிஷிங் நல்லா வரும், பார்த்துக்கோங்க. இதை நல்லா அப்படியே ஃபோல்ட் பண்ணி அயன் பண்ணிக்கிறேன். அயன் பண்ணதுக்கப்புறம் இந்த பீஸ் இப்படி இருக்கும். இதை வந்து எட்ஜில் வந்து 1/4 இன்ச்சுக்கு, அதாவது ஒரு பாயிண்ட் அளவுக்கு தையல் போடுறேன். தையல் போடும்போது பின்னாடி வந்து ஒரு விரலை வச்சு அந்த பீஸ் அப்படியே சுருக்கணும் மாதிரி இப்படியே போட்டுட்டு வாங்க. ஆக்சுவலாக சுருங்காதது, தையல் மட்டும் சுருங்கின மாதிரி இருக்கும். இப்படியே வச்சு நீங்கள் தையல் போட்டுட்டு வந்தீங்கன்னா ரவுண்டு தைக்கும்போது ரொம்ப நீட்டாக வரும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட்ஸில் கூட சொல்லுங்கள். இந்த மெத்தடில் ஒரு அகலப்பட்டி அடித்து பாருங்கள். எல்லோரும் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிட்டிங்கன்னா இப்போ நான் ரவுண்ட் நெக்கில் வச்சு காமிக்கிறேன். அந்த பீஸ் வந்து எப்படி வருதுன்னு பாருங்கள். இதை இழுத்துறாதீங்க, இழுக்காமல் அப்படியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த ரவுண்ட் மாதிரியே வச்சு அந்த நெக்கில் வச்சுக்கோங்க. Blouse பீஸை வந்து தைக்கிறதுக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கணும்னு சொல்லி நேராக இழுத்து வச்சு தைச்சுறாங்க. கட்டிங்கில் எப்படி ரவுண்ட் இருக்கோ அதே மெத்தடில் போட்டுட்டு நீங்கள் அப்படியே அந்த ரவுண்டாக திருப்பி திருப்பி தைச்சிட்டு வாங்க.
காலஞ்சு கேப்பு மாறாமல் நெக்கோட சேஃப் மாறாமல் ஒரே மாதிரி தையல் போட்டுகிட்டே வாங்க. இந்த ஸ்ட்ரைட்டில் வரும்போது மட்டும் நம்ம தையல் போட்டதை வந்து நேராக நிமித்துக்கோங்க, சுருக்கம் இல்லாத அளவுக்கு நிமித்துக்கோங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து சுருக்கம் வந்தால் ஹெம் பண்ணும்போது லூஸ் விழுகும். அதனால் அந்த இடத்துல மட்டும் இழுத்துக்கோங்க. அங்கேருந்து பேக் ரவுண்டு வரைக்கும் அந்த பீஸை நீங்கள் லேசாக இழுத்துக்கலாம். பேக் ரவுண்டில் மட்டும்தான் நம்ம சுருக்கணும். அதனால் எல்லா பீஸையும் இழுத்துறாதீங்க. அவ்வளோதான். அடுத்த ரவுண்டில் வந்து நம்ம கரெக்டாக எடுத்து வச்சுட்டு அப்படியே தைச்சிட்டே வாங்க. இந்த ரவுண்டில் வந்து கொஞ்சம் துணி தூக்குன மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஊசி வச்சு அப்படியே கார்னர் வந்து ரவுண்டில் தள்ளி விடணும். அது எப்படின்னு இந்த அடுத்த ரவுண்டில் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல வர்ற இடத்துல அந்த ஃபோல்டிங்கில் வந்து லேசாக தூக்குன மாதிரி இருந்துச்சுன்னா ஊசி வச்சு இப்படி அமுக்கி விட்டுக்கோங்க. நமக்கு வந்து சைடில் வந்து ஃப்ளாட்டாக இருக்கணும். அது மாதிரி அந்த கார்னரில் மட்டும் உள்ளே தள்ளிக்கோங்க. இப்போ மறுபடியும் நீங்கள் பீஸை வந்து லேசாக இழுத்துக்கலாம். இழுத்துட்டு அப்படியே தைக்க ஆரம்பிச்சிடலாம். ப்ளவுஸ் பீஸை எக்காரணத்தை கொண்டு இழுக்கக்கூடாது. இழுத்தீங்கன்னா நெக்கு பெருசாயிரும், அப்புறம் ஷோல்டர் ட்ராப் ஆகும். அதனால் நெக்கு தைக்கும்போது ரொம்ப கவனமாக தைங்க. சின்ன சின்ன டிப்ஸு தான், அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா ப்ளவுஸும் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், நெக்கும் ட்ராப் ஆகாமல் இருக்கும். இப்போ அடுத்து மறுபடியும் இந்த ரவுண்டில் வரும்போது இந்த மாதிரி எட்ஜை மடக்கி விட்டுக்கோங்க. தைக்க தைக்க ப்ளவுஸ் அப்படியே திருப்பிட்டு வாங்க. பிடிச்சி நேராக இழுத்துறாதீங்க. போட்டு முடிச்சுட்டு அப்படியே எக்ஸ்ட்ரா கொஞ்சம் விட்டுட்டு மட்டும் வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு இந்த ரவுண்டில் ஃபுல்லாக வெட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு திருப்பும்போது ஃபினிஷிங் கிடைக்கும். ரவுண்டில் மட்டும் வெட்டினா போதும். பேக்கில் ஃப்ரண்ட்லேயும் எல்லா பக்கமும் ரவுண்டில் மட்டும் வெட்டி விட்டுக்கோங்க. இப்போ மேலே வந்து நெக் பீஸில் வந்து ஒரு தையல் போடணும். இந்த தையல் போடும்போது ரவுண்டில் மட்டும் லைட்டாக ப்ளவுஸை வந்து சுருக்கின மாதிரி தைங்க. சுருக்கக்கூடாது, சுருக்கின மாதிரி அப்படியே எக்ஸ்ட்ரா கொஞ்சம் உள்ளே தள்ளி தைங்க. தைச்சிட்டு ஸ்ட்ரைட்டில் வந்து நீங்கள் எப்பவும் தைக்கிற மாதிரி தைச்சிக்கோங்க. அதே மாதிரி பேக் ரவுண்ட்லேயும் லைட்டாக சுருக்கின மாதிரி நீங்கள் தைச்சிக்கோங்க. இப்படி லைட்டாக சுருக்கின மாதிரி தைக்கும்போது நெக்கு வந்து விரியாமல் ரொம்ப நீட்டாக வந்திருக்கும். நெக்கோட அளவும் பெருசாகாது.
தையல் போட்டாச்சு. இதை அப்படியே நான் அயன் பண்ணி எடுத்துக்கிறேன். அயன் பண்ணிவிட்டு இப்போ நான் உங்களுக்கு நெக்கை காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும், டக்கு வச்சு தைக்கிறத விட இந்த ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நீட்டாக வந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. அடுத்து ஸ்லீவ் ஜாயிண்ட்டு. ஸ்லீவ் ஜாயிண்டில் வந்து பாடி பீஸ் தான் இழுக்கணும். ஸ்லீவை வந்து எக்காரணத்தை கொண்டு இழுக்காதீங்க. ஸ்லீவை இழுத்தீங்கன்னா ஃபினிஷிங் போயிடும். கை உடம்பெல்லாம் சுருக்கம் இருக்கிற மாதிரி இருக்கும் கைக்கிட்ட. இந்த சுருக்கம் வராமல் இருக்கணும் அப்படின்னா பாடி பீஸை மட்டும்தான் இழுக்கணும், ஸ்லீவை வந்து இழுக்கக்கூடாது. கரெக்டாக ரெண்டுமே ஒரே அளவு போகிற மாதிரி நம்ம தைக்கணும். அதாவது 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட் இருக்கணும். அந்த அளவுக்கே நீங்கள் ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணுங்கள். திரும்ப தைச்சி வரும்போது இப்போ வந்து பாடி பீஸ் மேலே இருக்குது, அதனால் பாடி பீஸை மேலே இருந்தால் இழுக்கணும், கீழே உள்ள கை துணியை வந்து இழுக்கக்கூடாது. பார்த்திங்கன்னா தெரியும், நான் அதை மட்டும்தான் இழுத்துட்டு தைச்சிட்டு வரேன். டாட்டுக்கிட்ட வரும்போது டாட்டை வந்து அந்த சைடு இழுத்து விட்டுக்கோங்க. டாட்லேயும் பிடிக்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க. டாட் சுருங்கிருச்சு அப்படின்னா வெளியே வந்து டக்கு விழுந்த மாதிரி இருக்கும். இதே மாதிரி ரெண்டு ஸ்லீவுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், பார்த்தீங்களா பாடி இழுத்தோன்னா சுருக்கம் இல்லாமல் எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம சைடு ஜாயின் பண்ணிடலாம். சைடு வேஸ்ட் அளவை நம்ம மார்க் பண்ணிவிட்டு அந்த அளவுக்கு நம்ம ஏற்கனவே சைடில் வந்து 1.5 இன்ச் அளவுக்கு ஒரு கொதவு போட்டிருக்கோம், அந்த மார்க்லேயே ஸ்டிச் போட்டுக்கலாம். அடுத்து ஸ்லீவோட லூஸையும் கரெக்டாக நம்ம செக் பண்ணி மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துல தையல் போட்டுக்கலாம். இதே மாதிரி ஒரு 1/4 இன்ச்சு கேப்பில் 3 ஸ்டிச் போடுங்க. அது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக நமக்கு யூஸ் ஆகும். கரெக்டாக 1/4 இன்ச்சு கேப் போடுங்க. ஒரு தையல் பிரித்து விட்டோம்னா ஒரு இன்ச் அளவுக்கு லூஸ் கிடைக்கிற மாதிரி இருக்கும். இதே மாதிரி ரெண்டு சைடும் நீங்கள் ஸ்டிச் போட்டுட்டு ஓவர்லாக் போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம Blouse ஸ்டிச் பண்ணியாச்சு. இது எந்த அளவுக்கு ஃபினிஷிங் வந்திருக்குன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Happy new year. Thank you.